வணக்கம். மனித வாழ்வில் காலம் மிக முக்கியமானது. நாம் மேற்கொள்ளும் ஒவ்வொரு செயலையும் அதற்கேற்ற உகந்த நேரத்தில் தொடங்குவதே வெற்றியின் முதல் படியாகும். அந்த வகையில் நன்னேரம் கணிக்கும் முகூர்த்த சாஸ்திரத்தில் ஒரு கலங்கரை விளக்கமாக திகழும் நூலைத்தான் இன்று நாம் காணவிருக்கிறோம். அதுதான் Kalaprakasika.
நூறு ஆண்டுகளுக்கு முன்பே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் தஞ்சாவூரில் உள்ள தி லாலி எலக்ட்ரிக் பிரிண்டிங் பிரஸ் வாயிலாக இந்நூல் வெளியிடப்பட்டது. இதன் ஆசிரியர் ஸ்ரீ N.P. சுப்பிரமணிய ஐயர் அவர்கள். இவர் சவுத் இண்டியன் மெயில் மற்றும் மெட்ராஸ் ஸ்டாண்டர்ட் போன்ற நாளிதழ்களில் பணியாற்றிய சிறந்த அனுபவம் கொண்டவர். அக்காலத்திலேயே மூன்று ரூபாய் விலையில் விற்கப்பட்ட அரிய நூல் இது.
இந்நூலின் தனிச்சிறப்பு அதன் கட்டமைப்பில்தான் அமைந்துள்ளது. தேவநாகரி எழுத்துருவில் அமைந்த சமஸ்கிருத மூல ஸ்லோகங்களையும் அவற்றிற்கான விரிவான ஆங்கில மொழிபெயர்ப்பையும் இந்நூல் கொண்டுள்ளது. ஜோதிடம் பயில்வோருக்கும் ஆராய்ச்சியாளர்களுக்கும் இது ஒரு வரப்பிரசாதமாகும்.
மனித வாழ்வின் ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் தேவையான வழிகாட்டுதல்களை இந்நூல் வழங்குகிறது. ஜாதகம் கணித்தல் தொடங்கி குழந்தைக்கு பெயரிடும் நாமகரணம், அன்னப்பிராசனம் மற்றும் கல்வி துவங்கும் அக்ஷராபியாசம், உபநயனம் போன்ற சடங்குகளுக்கான கால நிர்ணயம் இதில் விரிவாக விவரிக்கப்பட்டுள்ளது.
திருமண வாழ்வில் இணையும் தம்பதியருக்கான பத்து வகை பொருத்தங்கள் மற்றும் மாங்கல்ய தாரணம் செய்வதற்கான சுப முகூர்த்தங்களை இந்நூல் துல்லியமாக எடுத்துரைக்கிறது. அதுமட்டுமின்றி வாஸ்து சாஸ்திர முறைப்படி மனை முகூர்த்தம் செய்தல், வீடு கட்டுதல் மற்றும் கிரகப்பிரவேசம் ஆகியவற்றிற்கான விதிமுறைகளும் இதில் அடங்கியுள்ளன.
வேளாண்மை செழிக்க விதை விதைத்தல் முதல் அறுவடை வரை அனைத்து நிலைகளுக்கும் ஏற்ற காலத்தை இந்நூல் பரிந்துரைக்கிறது. மேலும் பயணம் மேற்கொள்ள உகந்த திசைகள், ஆபரணங்கள் வாங்குதல், நோய்களுக்கான தீர்வுகள் மற்றும் விரத நாட்கள் என ஒரு முழுமையான வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து அம்சங்களையும் இந்நூல் உள்ளடக்கியுள்ளது.
நாம் இதுவரை கண்டது Kalaprakasika நூலின் ஒரு சிறிய அறிமுகம் மட்டுமே. இது இத்தொடரின் முதல் பாகம். இந்நூலின் ஆசிரியர் தனது முன்னுரையிலேயே ஜோதிட சாஸ்திரத்தின் மிக ஆழமான உண்மைகளையும் அரிய நுட்பங்களையும் மிக விரிவாக விவரித்துள்ளார். ஜோதிடம் எனும் மாக்கடல் குறித்த அவரது அந்த தெளிவான விளக்கங்களையும் சாஸ்திர பார்வைகளையும் நாம் அடுத்தடுத்த பாகங்களில் வரிசையாக காணவிருக்கிறோம். அவற்றை தொடர்ந்து அறிந்து கொள்வதன் மூலம் ஜோதிடம் குறித்த மிக தெளிவான மற்றும் ஆழமான ஞானத்தை நம்மால் பெற முடியும். எனவே எங்களோடு இணைந்திருங்கள்.
இத்தகைய காலத்தால் அழியாத அரிய பொக்கிஷத்தை நீங்கள் வாசிக்க விரும்பினால் ஸ்வதர்மா லைப்ரரியை அணுகுங்கள். இந்த நூலகத்தின் மிக முக்கிய சிறப்பம்சம் இங்குள்ள நவீன செயற்கை நுண்ணறிவு உதவியாளர் A I assistant வசதியாகும். உங்களுக்கு சமஸ்கிருதமோ அல்லது ஆங்கிலமோ பரிச்சயம் இல்லையென்றாலும் கூட கவலை வேண்டாம். இந்த A I உதவியாளரின் துணையோடு நூலின் கருத்துக்களை உங்களால் மிக எளிதாக புரிந்து கொள்ள இயலும். மொழி ஒரு தடையாக இருக்காது.
நமது தொன்மையான மற்றும் பாரம்பரியம் மிக்க இதுபோன்ற அறிவுச் செல்வங்களை தொடர்ந்து பயிலவும் தெரிந்து கொள்ளவும் ஸ்வதர்மா யூடியூப் தளத்தை பின்தொடருங்கள். ஸ்வதர்மா இணைய நூலகத்தை பயன்படுத்தி உங்கள் அறிவை விரிவுபடுத்துங்கள். நன்றி.